Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, One side காதலால் கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதிலிருந்து ஈஸியாக எப்படி வெளியே வரதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. காதல் அனைவரையும் ஆட்கொள்ளும் ஒரு அற்புதமான உணர்வு. எல்லோரிடத்திலும் காதல், அதாவது அன்பு இருக்கிறது. அந்த வகையில் காதலிக்காத நபர்களே இந்த உலகில் இல்லை எனலாம். உலகில் பல ஆண்டுகளாக One side காதலும் மிகவும் பிரபலமாக இருந்து வருகிறது. One side காதல் உணர்வு மற்றும் வலி என்பது வேறு மாதிரியானது. இந்த உறவை பற்றி பல படங்களும் வசனங்களும் அதிகமாக வந்துள்ளது. காதலை சொல்லாமல் இருப்பது ஒரு ரகம், தன் காதலை சொல்லி ஏற்றுக்கொள்ளாத போதும் காதலிக்கும் நபர்கள் ஒரு ரகம். கொஞ்சம் வித்தியாசமான உறவாக இருக்கும் ஒருதலைபட்ச உறவு மிகவும் சவாலானதாகவும் இருக்கலாம். ஒருதலைபட்ச உறவில் இருக்கும் உணர்வு மற்றும் வலி தங்களுக்கு பிடித்திருப்பதாக கூறிக்கொண்டு பலர் அந்த நிலையிலேயே இருக்கிறார்கள். ஆனால் அந்த உணர்வு அவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் பாதிக்கலாம். உங்கள் மன ஆரோக்கியத்திற்காக அந்த உறவிலிருந்து முன்னேறுவது மிகவும் முக்கியம். அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். ஒரு தலைபட்சமான உறவு போன்ற கோரப்படாத அன்பை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் உங்களை இழந்து விடுவீர்கள். அந்த உறவிலிருந்து முன்னேற வேண்டிய இடத்தில் இருந்தால் அதை சரி செய்வதற்கான வழிகள் பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதலில் உங்கள் உணர்வுகளை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். உங்கள் உணர்வுகளை அங்கீகரிப்பதும் One side உறவு உங்களுக்கு ஆரோக்கியமானதல்ல என்பதை ஏற்றுக்கொள்வதும் மிக முக்கியம். உங்கள் உணர்ச்சிகளை அடக்க முயற்சிக்காதீர்கள். மாறாக அவற்றை உணரவும் செயலாக்கவும் உங்களை அனுமதியுங்கள். காலம் எல்லாவற்றிற்குமே நல்ல மருந்தாக இருக்கும் என்பதை ஏற்றுக்கொண்டு One side உறவை விட்டு வெளியேறுங்கள். நீங்கள் அன்பாக நேசித்த ஒருவருடன் முற்றிலுமாக தொடர்பை துண்டிப்பது என்பது உங்களுக்கு மிகவும் வேதனையானது, கடினமானது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் அதை நீங்கள் செய்ய வேண்டியது மிக முக்கியம். நீங்கள் அவர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்தால் அந்த உறவிலிருந்து வெளியேறாமல் அதிலேயே நீண்ட காலம் நீடிப்பீர்கள். மேலும் வாழ்க்கையில் முன்னேறுவதை நீங்களே கடினமாக்குகிறீர்கள். சமூக ஊடகங்களில் அவர்களை பின்தொடர்வதை தடுக்கவும் உங்கள் தொலைபேசியிலிருந்து அவர்களின் எண்ணை நீக்குவதையும் கருத்தில் கொள்ளுங்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் சுய கவனிப்பில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். உடற்பயிற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்கள். போதுமாக ஓய்வெடுங்கள். உங்களை நன்றாக உணர வைக்கும் மற்றும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் செயல்களில் ஈடுபடுங்கள். மேலும் உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்கள். நீங்கள் உங்கள் முன்னாள் காதலரை தொடர்பு கொள்ளவில்லை என்றாலும் அவர்களே தொடர்பு கொண்டாலும் சற்று தள்ளியிருங்கள். ஆம், உங்கள் முன்னாள் காதலர் உங்களை தொடர்பு கொள்ள முயற்சித்தால் அவர்களுக்கு அந்த உறவிலிருந்து வெளிவர நேரம் தேவை என்பதையும் தொடர்பு கொள்வதில் உங்களுக்கு விருப்பமில்லை என்பதையும் தெளிவாக கூற வேண்டும்.
எல்லைகளை அமைப்பது உங்கள் உணர்ச்சி நல்வாழ்வை பாதுகாக்க உதவும். உறவின் பிரிவுக்கு அல்லது தோல்விக்கு உங்களையோ அல்லது உங்கள் முன்னாள் துணையையோ குறை கூறுவது எளிது. அதற்கு பதிலாக அந்த உறவு நீடிக்கவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பழி சொல்வதை விட்டுவிடுங்கள். ஏன் அந்த உறவு செயல்படவில்லை என்பதை யோசிக்கலாம். அந்த தவறு வரும் காலங்களில் நடக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இந்த நேரங்களில் பெரும்பாலும் தனியாக இருக்கத்தான் எல்லோருமே விரும்புவார்கள். ஆனால் அது தவறானது. தனியாக இருக்கும்போது அதையே நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆதலால் உங்களை நேசிக்கும் மற்றும் ஆதரிக்கும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் தயங்க வேண்டாம். இல்லை என்றால் உளவியல் நிபுணருடன் ஆலோசனை பெறலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.